இப்போ ஜூலை 1ஆம் தேதி முதல் IRTC ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. தட்கல் டிக்கெட் நிறையா பேருக்கு கிடைக்கிறது இல்லை என்று பொதுமக்கள்கிட்ட இருந்து நிறைய புகார். இதையடுத்து IRCTC ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை கொண்டு வந்திருக்கு. தட்கல் டிக்கெட் வேணுமா? நீங்கள் IRCTCயினுடைய வெப்சைட்லேயோ அல்லது மொபைல் ஆப் மூலமாகவோ போய் தான் இனிமே ஆதார் எண்ணை பதிவு செய்ய வேண்டும். யார் ஆதார் எண்ணை பதிவு செய்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த தட்கல் டிக்கெட் கிடைக்கும். இப்போ பாருங்க, நான் இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு இதை காட்டுறேன். இங்கே பாருங்க, இதுதான் IRTC app. நான் வந்து மொபைலில் இந்த IRTC ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்படி இப்போ பாருங்க, இப்படி ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு 4 இலக்க பின் லாக்கிங் செய்கிறதுக்கு நம்பர் கேட்குது. இப்போ என்னுடைய லாக்கிங் நம்பரை நான் இப்போ போடுறேன். அதுக்கப்புறம் கீழே பாருங்க, HTTN இப்படி ஒரு கேப்சா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். நீங்கள் உங்களுக்கு வர்றதை அப்படி காப்பி பண்ணணும். இப்போ பாருங்க, நான் என்னுடைய 4 இலக்க பின் நம்பரை போடுறேன். அது உங்களுக்கு தெரியக்கூடாதுக்காக மறைக்கிறேன். இப்போ போட்டுட்டேன். இது போட்ட பிறகு இதனுடைய கேப்சான்னு ஒன்று இருக்குது பாருங்க. இதை என்ன பண்ணணும், நீங்கள் HTTN அமுச்சு இந்த லாக்கிங் பட்டனை அமுக்கணும். அமுக்குனீங்கன்னா பாருங்க, டிக்கெட்டுக்கு வருது. என்ன கொடுத்துருக்காங்க பாரு, from 1 July 2025 Aadhaar authentication of the IRTC user profile and mandatory to the book the Tatkal and premium Tatkal ticket. Authenticate now via my account, authenticate user option. ஆதென்டிகேட்னா யார் இந்த மொபைல் நம்பரை வச்சு ஆதார் நம்பரை பதிகிறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த டிக்கெட்டை புக் செய்யப்படும். இப்போ பாருங்க, நான் மை அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குது பாருங்க, இதை அமுக்கிறேன் பாருங்க. இதை அமுக்கணுன்னே இந்த my account கீழே இருக்கும். இதை அமுக்கணுன்னே பாருங்க, ஆதென்டிகேட் யூசர்னு வரும். முதல்ல my profile இது வேண்டியதில்லை, IRTC walnut அது தேவையில்லை. இந்த ஆதென்டிக் லிஸ்ட் யூசர் வர மூணாவது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அதை அமுக்கணும். அமுக்கணுன்னே எப்படி வருது பாருங்க, செலக்ட் the authentication type. என்ன டைப் இது வந்து ஆதார் கார்டு பண்ணலாம், பேன் கார்டு பண்ணலாம். நீங்கள் இதை அப்படி பின்ன பண்ணீங்கன்னா கீழே பாருங்கள், ஆதார் கார்டு அல்லது இது அமுக்குனீங்கன்னா PAN card. Mostly Aadhaar card பண்ணுறது நல்லது. இந்த ஆதார் கார்டை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டன்னுன்னு வரும் பாருங்க. இப்போ உங்கள் பேர், ஆதார் எண்ணுக்குரிய காலம், டேட் ஆஃப் பர்த்து, மேலா ஃபீமேலான்னு வரும். இதில் உங்கள் 12 இலக்க ஆதார் எண்ணை பதிவு செஞ்ச பிறகு சென்டு ஓடிபின்னு ஒன்று வரும். அந்த ஓடிபியை பதிவு செஞ்சீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு IRTC mobile ஆப்பில் வந்து பதிவாயிரும். அப்புறம் உங்கள் தேவைக்கேற்ற போல் IRTC Tatkal ticket, premium Tatkal டிக்கெட்டை புக் செய்து கொள்ளலாம்.